வணக்கம் நட்புகளே, எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. ஏதோ உங்கள் செவிகளை நிறைக்க அழகான ராட்சசியே அடிக்கரும்பாய் இனிக்கிறியே கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் பத்து. ஆரியனின் திருமணம் கைகூடிய மகிழ்ச்சி, கலைவாணனின் பதவி உயர்வு என்று குடும்பத்தில் அனைவருக்கும் மகிழ்ச்சிக்கு சற்றும் பஞ்சமில்லை. கிரிஷுக்கு மட்டும் சிறிது மனம் தாங்கல் சிவானியின் மீது. பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு அதை தாங்க முடியாதவன் பைரவியிடம் நடந்ததை கூறி, இது ரொம்ப தப்பான குணம் தானமே. நல்ல வேளை ஸ்ரீக்கு கடைசி வரை எதுவும் புரியல. தெரிஞ்சிருந்தா எப்படி வருத்தப்பட்டிருப்பா. ராகவிக்கும் சரி சிவானி அன்னிக்கும் சரி, இதுல என்னமே சந்தோஷம் கிடைக்குது? மத்தவங்களோட எல்லாமே சொல்லி காட்டுறதுல என்ன பெருமை வேண்டியிருக்கு? எனக்கு சுத்தமா புரியல. எனக்கு என்னமோ ஆரி அண்ணனுக்கும் அவங்களுக்கும் செட் ஆகாதுன்னு தான் தோணுது. அதுலயும் அவங்க ஆரி அண்ணா கிட்ட பேசும்போது சுத்தமா வேற மாதிரி தெரியறாங்க. எத்தனை நாளைக்கு அதே மாதிரி நடந்துக்க முடியும் என்று மனதை போட்டு அரித்ததை கேட்டுவிட, கேட்டதும் பைரவிக்கும் மனம் வருத்தமாகத்தான் இருந்தது. ஆனால் இத்தனை வருட அவரின் வாழ்க்கையில் உயர்தட்டு மக்களில் பெரும்பாலானோரின் குணமாக அல்லவா இது இருக்கின்றது. மனதில் எங்கோ ஒரு மூலையில் மருமகளின் குணம் குறித்து வெறுமை இருந்தாலும், இப்ப எல்லாருமே இப்படிதான் கிருஷ்மா இருக்காங்க, அதே மாதிரி சிவானியும் தான் நீ சொன்னதும் புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா பேசினாப்பிள்ளன்னு சொல்றியே, பிறகு என்ன? இளம் வயசு அப்படிதான் புரியாம பேச வைக்கும். நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு தானா மாறிடுவாப்புல. ஆரிக்கு தெரிய வந்தாலும் அவன் சிவானிக்கு புரிய வைப்பான், கவலையை விடு. அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தானே கல்யாணம் செய்துக்கிறாங்க. கல்யாண தேதி வர வந்தாச்சுடா, இதையெல்லாம் போயிட்டு காரணமா சொல்ல முடியாது என்று முடித்துவிட்டு இருந்தார். பிறகு கிருஷவும் ஆரியனும் பார்த்து கொள்வான் என்று நினைத்து அத்துடன் அவ்விஷயத்தை விட்டுவிட்டான். அத்தனை பலம் வாய்ந்த யானைக்கே அடி சறுக்கும் என்பதை உணராது போயினர். புதன் காலை கிண்டியில் இருந்து ஆளுநர் மாளிகையில் தர்பார் அரங்கில் கலைவாணன் முறைப்படி முதலமைச்சர் மற்ற அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மூத்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், தன் குடும்பத்தினர், பானுவின் குடும்பத்தினர் மற்றும் சிவானியின் குடும்பத்தினர் என்று அனைவரின் முன்பும் எளிமையான முறையில் ஆளுநரின் வழிநடத்தல் படி தமிழக பால் மற்றும் பால் வள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் எடுத்துக்கொண்டார். அன்று கிருஷவ் அங்கு சென்று விட்டிருந்ததால் ஸ்ரீ மட்டும் தனியாக கிரிஷ் இல்லாது கல்லூரிக்கு சென்றிருந்தாள். அவளுக்கு அன்று முழுவதும் கிருஷவ் உடன் இல்லாதது ஒரு கையே உடைந்தது போல் இருந்தது. மதியம் உணவை கூட அவள் பொறுமையாக கைகளால் சரியாக உண்ணாது அளக்க உடனிருந்த தோழிகள், அடியே ஸ்ரீ, ரொம்ப ஓவரா பண்றடி நீ, எங்களையெல்லாம் பார்த்தா உனக்கு ஃப்ரெண்ட்ஸா தெரியலையா என்ன என்று கோபித்துக் கொள்ள அப்பொழுதும் ஸ்ரீயால் சாதாரணமாக இருக்க முடியவில்லை. அதில் அவள் தோழிகள், ஸ்ரீ சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதடி, பொண்ணுங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ஒரு லெவல் வரதாண்டி, குடும்பம் குழந்தை வேலைன்னு பிஸி ஆகிட்டா ஃப்ரெண்ட்ஸ் பத்தியெல்லாம் நினைக்க நேரம் கூட இருக்காது. அதே தான் பசங்களுக்கும், குடும்ப சுமையில எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அதை விட நாளைக்கு உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை துணையும் ஆண் பெண் நட்பை எப்படி எடுத்துப்பாங்க தெரியாது. ரொம்ப சென்சிட்டிவ். ஸோ கிரிஷ் இல்லாம இருக்க கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இருந்தே பழகு, இல்ல நாளைக்கே உனக்கு தான் கஷ்டம் என்று கூற அது வேறு அவளை மேலும் சோர்வுற செய்துவிட்டது. மாலை கல்லூரி முடிய பையை தோளில் மாட்டிக்கொண்டு பார்க்கிங் வரை வந்தவளுக்கு அவ்வளவு தூரம் நுங்கம்பாக்கத்தில் இருந்து செங்கல்பட்டு வரை தனியாக செல்ல வேண்டும் என்ற நினைப்பே பெரும் மலைப்பை தந்தது. பிள்ளையாரப்பா, என் மனசே சரியில்லை, சீக்கிரம் நீதான் சரி செய்து விடணும் என்று வேண்டிக் கொண்டவள் அதே எண்ணத்துடன் தன் ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்து பார்க்கிங்கில் இருந்து வெளியே செல்லும் வழியில் செல்ல, மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வரும் அளவும் வாடி இருக்குமாம் கொக்கு என்ற பழமொழிக்கு ஏற்ப அவளின் வண்டி முன்பு ஒரு நரியின் கரம் நீண்டது. ஸ்கூட்டியை நிறுத்த சொல்லி யாரது என்று தன் புருவம் சுருக்கி பார்த்த ஸ்ரீ மெல்ல ஸ்கூட்டியை ஸ்லோ செய்ய, ஹாய்மா, நான் கார்த்திக், இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் என்றவன் தன் ஐடி கார்டை எடுத்து அவளிடம் காட்டிவிட்டு, ஒரு சின்ன ஹெல்ப், என் பைக்கு ஏன்னு தெரியல ஸ்டார்ட் ஆகல, என்னை கொஞ்சம் பக்கத்துல இருக்க அந்த மூர்த்தி மெக்கானிக் ஷாப்ல டிராப் பண்றியா? ஆள் கூட்டிட்டு வந்ததான் நான் பார்க்கணும், என் ஃப்ரெண்ட்ஸ் வேற போயிட்டாங்க என்று கேட்க தன் விரல் நகத்தை யோசனையாக கடித்த ஸ்ரீ சுற்றும் முற்றும் பார்க்க இளம் மாலை வெயிலில் இளம் பச்சை வண்ணச் சுடிதாரில் பஞ்சவர்ண கிளியாக இருந்தவளின் இரு கன்னத்திலும் அவள் அணிந்திருந்த மாணிக்கக்கல் பதித்த மூக்குத்தியும் ஜிமிக்கியும் வேறு தகித்து ஒளி வீசிக் கொண்டிருக்க, அதிலும் அவளின் வெண்சங்கு கழுத்து முழுக்க வெயிலில் வேர்த்து கொட்டி மின்ன கிறங்கியவன் அப்படியே தன் பார்வையை கீழே இறக்கி அவளின் மெல்லிய இடைவளைவை பார்த்து, பா என்ன அழகுடா சாமி, லேசாவாச்சு இன்னைக்கு இடுப்பை தொட்டு பார்த்தடணும் என்று அவன் நினைத்து கொண்டு இருக்கும் பொழுதே, ஸ்ரீ அண்ணா சாரி அண்ணா, தப்பெடுத்துக்காதீங்க, என் அப்பா எந்த சூழ்நிலையும் தெரியாதவங்களை வண்டியில ஏத்தக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட ப்ராமிஸ் வாங்கிட்டாங்கண்ணா, சாரிண்ணா, நீங்க வேற யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்குறீங்களா ப்ளீஸ் என்று சிறு பிள்ளை குரலில் அவள் மெல்ல கார்த்திக்கின் தாப எண்ணத்தில் பாறாங்களை தொப்பென தூக்கி போட, என்னது ப்ராமிஸ் பண்ணிட்டாளா என்று நினைத்தவன், ச்ச இது என்ன நர்சரி ஸ்கூல் போற பாப்பா மாதிரி பேசிட்டு இருக்கு என்று நொந்தபடி அவனும் அவளைப் போலவே, என் அம்மா இன்னைக்கு ஊர்ல இருந்து என்னை பார்க்க வராங்க, அவங்களுக்கு இங்க எதுவும் தெரியாது, ஃபோன் கூட போட தெரியாது, நான் தான் சீக்கிரம் சென்ட்ரல்ல போயிட்டு பிக்கப் பண்ணணும், இப்பவே மணி ஆகிடுச்சு, அதான் உன்கிட்ட ஹெல்ப் கேட்டேன், என் ஐடி கார்டு தான் காட்டினேனல என்று கூற ஸ்ரீக்கு பாவமாகிவிட்டது. அச்சோ அப்படியாண்ணா என்றவள் மூளைக்குள் சட்டென ஒரு யோசனை.
நீங்க இங்கே இருங்கண்ணா, நான் போயிட்டு மெக்கானிக் ஷாப்ல சொல்லி ஆளை அனுப்பி விடுறேன். உங்க நம்பர் தாங்க, நான் ஷாப்ல கொடுத்துட்டு போறேன், சரியா? சீக்கிரம் சீக்கிரம் என்று அவசரப்படுத்த அவளை அப்படியே கொல்லும் வெறி வந்துவிட்டது கார்த்திக்கு. பட்டுன்னு மடிஞ்சிட்டோம்னு நினைச்சா இது மூளை ஓவரா வேலை செய்தே என்று நொந்தவன் வேறு வழியின்றி போட்ட வேஷத்தை கலைக்க முடியாது. அவளிடம் தன் நம்பரை சொல்ல அவளோ பதிலுக்கு அவள் நம்பரை கூட தராது. சரிண்ணா, நான் போயிட்டு சொல்லிட்டு உங்க நம்பர் கொடுத்துட்றேன். அப்படியும் பைக் சரியாகலைன்னா கேப் புக் பண்ணி சீக்கிரம் போயிடுங்கண்ணா, அம்மா பாவம் என்று கூற, ம் உன் அப்பாவின்னு நினைச்சு ஏமாந்த நான் தாண்டி பாவம், இரு உன்னை ஒரு நாள் பிடிச்சு நல்லா ஊறுகா போட்டு விடுறேன் என்று கருவியவன் வெளியே சாந்தமாய், சரிம்மா ரொம்ப நன்றிமா என்று கூற, பாயண்ணா என்று ஸ்ரீ கழுவும் மீனில் நழுவும் மீனாக சிக்காது பறந்து விட்டாள். அன்று கலைவாணனின் பதவியேற்பு விழாவிற்கு வந்திருந்த சிவானியிடம் ஆரியன் எப்பொழுதும் போல் சாதாரணமாக பேசியிருக்க சிவானிக்கு பெரும் நிம்மதியானது. உண்மையில் கடந்த இரண்டு நாட்களும் அவளுக்கு ஒரு வகையில் பீதியுடனே கடந்திருந்தது. என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று இருந்தவள் நல்லவேளை அதையே பிடிச்சுக்கிட்டு இந்த ஆரியன் தொங்கல என்று சந்தோஷப்பட்டு கொண்டு பதவி ஏற்பு விழாவில் ஆரியனிடம் எண்ணி எண்ணி பேசிவிட்டு அவன் நிழலை கூட தொடாது வீட்டுக்கு திரும்பிவிட்டாள். எப்படியாவது இப்படியே ஸ்மூத்தாக திருமணம் வரை சென்றுவிட வேண்டும் என்று அவள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே அவளை பார்க்க அவளின் மிகவும் நெருங்கிய தோழி ஒருத்தி அன்று மாலை வந்து சேர்ந்தாள். வந்தவள் சிவானியின் முகத்தை பார்த்து, ஹே என்னடி கொஞ்சமும் கல்யாண கலையும் உன் முகத்துல தெரியல, எப்பவும் இருக்கிறத விட மோசமா இருக்க என்று விசாரிக்க, நீ வேற ஏண்டி எனக்கே ஏதோ புலிவால புடிச்ச மாதிரி இருக்கு என்றவள் ஆரியன் பற்றிய அனைத்தையும் பகிர்ந்து கொண்டு, பேசாம எங்கேயும் ஓடி போடலாமான்னு கூட இருக்குடி சில நேரம், எல்லாம் இந்த டேடினால தான் என்று புலம்ப வந்திருந்தவள், ஆடி போடி இதெல்லாம் ஒரு விஷயம்னு அங்கங்க எல்லாம் பத்து பொண்ணுங்க கூட சுத்துறானுங்கன்னு புலம்புறாங்க, உன் ஆளு என்ன அப்படியா என்று கேட்க சிவானி, போடி அது கூட பரவாயில்ல, இவன் பொண்டாட்டிவே இல்ல தொடக்கூடாதுன்னு சொல்றான், எப்படி சொல்றதுடி, இதுவரை அவன் ஒரு தடவை கூட என்னை இன்ட்ரெஸ்டா பார்த்ததே இல்லடி, உண்மையிலே எனக்கு அதுவே கவலையா இருக்கு என்றிட, சிலர் அப்படிதான் இருப்பாங்கடி, ரொம்ப வெறப்பா, ஆனா ஆஃப்டர் மேரேஜ் அப்படியே பொண்டாட்டிக்கிட்ட அடங்கிடுவாங்க, ஆரம்பத்துல கொஞ்சம் விட்டு பிடிச்சுதான் ஆகணும் என்றவள் இன்னமும் சிவானியின் முகம் தெளியாமல் இருப்பதை பார்த்து, பேசாம இப்படி பண்ணு, மும்பைல ஒரு டிசைன் செமினார் நடக்குது, முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன், என் பிசினஸுக்கு நல்லது போகணும்னு உன் ஆளுகிட்ட சொல்லிட்டு கிளம்பிடு, ஒரு மாசத்துக்கு இந்த பக்கம் வராத, அங்கேயும் அலைச்சல் அலைச்சல்னு சொல்லி பேசாம இருந்துக்கோ, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா என்று இலவச ஆலோசனை வழங்க சிவானி, இது ஒர்க் அவுட் ஆகுமாடி என்று கேட்க, எல்லாம் ஆகும், எல்லா பெரிய இடத்து லேடிஸும் இப்படிதான் சோஷியல் சர்வீஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு புருஷன் கிட்ட இருந்து பணத்தோட எஸ்கேப் ஆகிடுவாங்க.
நமக்கு சந்தோஷமா ஜாலியா இருக்க தேவை முதல்ல பணம், அடுத்து பெருமையா காட்டிக்க ஒரு புருஷன், அவ்வளவுதான். உனக்கு ரெண்டும் கிடைக்க போகுது. சோ சந்தோஷமா இரு என்று ஏதேதோ அறிவுரைகளை அவள் வழங்க, சிவானியும் ஓகேடி நான் பேசிட்டு சொல்றேன், நீயும் என் கூட வா, சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் என்றவள் முதல் வேலையாக ஆரியனுக்கு அழைத்து விஷயத்தை கூறிவிட்டு அவள் தந்தையிடமும் எப்படியோ கெஞ்சி கூத்தாடி அனுமதி பெற்றவள் மறுநாள் காலை மும்பை செல்லும் முதல் பிளைட்டில் டிக்கெட் போட்டுவிட்டு கிளம்ப ஆயத்தமாகி விட்டாள். மறுநாளிலிருந்து ஆரியனை எதை பற்றியும் சிந்திக்க விடாது அதிக வேலை அவன் கழுத்தை இறுக்கத் தொடங்கியது. கலைவாணனுக்கும் அவ்வாறே. அவரால் வீட்டிற்கு கூட வர முடியாத சூழல், புதிதாய் பல பொறுப்புகள், அதிலும் குறிப்பாக முன்பு நடந்த ஊழல்களை கண்டறிந்து சரி செய்தல் என்று அவரை பொதுப்பணி வேலைகள் இழுத்து கொண்டன. சிவானியும் மும்பைக்கு பறந்துவிட்டு இருந்தாள். பொதுவாக கலைவாணனுக்கும் ஆரியனுக்கும் அதிக வேலை இருக்கும் நாட்களில் ரங்கநாயகியும் பைரவியும் சென்று ஆயில் மில்லை பார்த்து கொள்வார்கள். ஆனால் இம்முறையோ அவர்களுக்கு ஆரியனின் திருமண ஏற்பாடுகளை குறுகிய காலத்தில் செய்து முடிக்கும் வேலை. பலவற்றை நல்ல ஏஜென்ட்டுகளை கண்டுபிடித்து அவர்களின் கையில் ஒப்படைத்தவர்கள் அடுத்து பத்திரிகை அடிப்பது, துணிமணி, குலதெய்வ வழிபாடு, சாங்கியங்கள் என்று அதை பார்க்கவே அவர்களுக்கு சரியாக இருந்தது. காலை பொழுது புலர்வதும் மாலை பொழுது சாய்வதும் மின்னல் வேகத்தில் நடக்க நாட்கள் ரெக்கை கட்டி பறந்தது. கிரிஷும் ஸ்ரீயும் எப்பொழுதும் போல் பட்டாம்பூச்சியாய் சுதந்திரமாக எந்த கவலையும் இன்றி காலேஜ் சென்று வந்த வண்ணம் இருந்தனர். ராகவிக்கோ தினம் தினம் கண்முன் மகிழ்ச்சியாக சுற்றித் திரியும் ஸ்ரீயையும் கிருஷவையும் கண் கொண்டு பார்க்க முடியவில்லை. அதிலும் கிருஷவ் அவளிடம் பேசுவதை நிறுத்திய பின் கிளாஸில் பலர் அவளை மதிப்பதே இல்லை. அது வேறு அவளின் சின்னத்தில் மேலும் தீமூட்டிவிட அதை கொழுந்துவிட்டு பற்றி எரிய செய்யும் வகையில் நாள்தோறும் இரவு கார்த்திக்குடனான அவளின் உரையாடல். கார்த்திக்கும் அன்று பார்க்கிங்கில் பார்த்த பிறகு எத்தனையோ முறை ஸ்ரீயை நெருங்க முயற்சித்தும் அவனால் அவளின் நிழலை கூட தொட முடியவில்லை. அவளை சுற்றிய முள்வேலியாய் கிரிஷ் எப்பொழுதும் உடன் இருந்து கொண்டே இருந்தான். வேறு வழியின்றி முதல் ப்ராஜெக்டான ராகவியையாவது மடக்கலாம் என்று அவளிடமே பேசிக் கொண்டிருந்தான். ராகவி எப்பொழுதும் கார்த்திக்கிடம் சொல்வது ஒரே விஷயம்தான், அந்த ஸ்ரீயை கிரிஷ் மாமா கிட்ட இருந்து பிரிக்கணும், அதுவும் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூட்டியில் வரவே கூடாது. அடுத்து கிரிஷ் மாமா என்கிட்ட சாரி கேட்கணும், கிளாஸ்ல எல்லார் மூஞ்சிலையும் கரிய பூசணும், கடைசியா கிரிஷ் மாமா என்ன லவ் பண்ணி கல்யாணம் செய்துக்கணும் என்பதுதான். கார்த்திக்கும் சரி ராகா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, ஒவ்வொன்னா பண்ணலாம். அந்த ஸ்ரீ பொண்ணு எல்லாம் ஒரு ஆளே இல்ல, லைட்டு ஒரு நாலு ஆள் வச்சு ஒரு மிரட்டு மிரட்டி விட்டுடலாம், அதுக்கப்புறம் நிச்சயம் அது ஸ்கூட்டில வராது, ஏன் காலேஜுக்கு கூட கிட்டேயே மாத்திக்கும். கிரிஷும் பயந்துடுவான். ரெண்டு பேருக்கும் இடையில முதல்ல கேப் வரட்டும், ஒவ்வொன்னா செய்யலாம், நான் சொல்றேன் என்று கூற, Thanks bro, எப்படியாவது இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணி கொடுத்துடுங்க, நீங்க என்ன கேட்டாலும் செய்யறேன் ப்ரோ என்று விட்டாள் ராகவி. நாட்கள் மேலும் செல்ல ஆரியன் சிவானி திருமணத்திற்கு இன்னும் பதினைந்து நாட்கள் தான் என்ற நிலை. முக்கிய சொந்தங்களுக்கு திருமண பத்திரிகை தரும் வேலை தவிர மற்ற வேலைகள் அனைத்தும் ஒன்று விடாது முடிந்துவிட்டு இருந்தது. தூரத்து சொந்தங்கள் அனைவருக்கும் பைரவியும் ரங்கநாயகியும் மட்டும் சென்று அழைப்பு விடுத்துவிட்டு இருந்தனர். சிவானியின் வீட்டிலும் அவர்கள் பக்க ஆட்கள் அனைவருக்கும் பத்திரிகை வைத்தாகிவிட்டு இருந்தது. சிவானிக்கும் திருமணத்திற்கு நகைகள், துணிமணிகள் என்று அனைத்தும் தயார். மறுநாள் கிரிஷவ் வகுப்பில் இருந்த மாணவர்கள் அனைவருக்கும் ஆரியனின் திருமணத்திற்கான ரிசப்ஷன் பத்திரிகையுடன் ஸ்வீட் வைத்து கொடுத்து திருமணத்திற்கு அழைத்தவன் அப்பொழுதும் ராகவியை விட்டுவிட மனம் பொறுக்காத ஸ்ரீ, டே கிரிஷ், ரொம்பவும் அடமெண்டா நடந்துக்கிறடா நீ, எல்லாருக்கும் கொடுத்து அவளுக்கு மட்டும் கொடுக்கலனா தப்புடா, ஒழுங்கா கொடு போ, நானே மறந்துட்டேன் உனக்கு என்ன, அதுவும் சொந்த அத்தை பொண்ணுகிட்ட போயிட்டு பாவம்டா, அவளுக்கு அவமானமா இருக்கும்ல என்று அவன் காதில் மெல்ல கோரிக்கை வைக்க அருகில் போட்டிருந்த பெஞ்சில் தன் பாம்பு காதை தீட்டியபடி அமர்ந்திருந்த ராகவிக்கு ஸ்ரீ பேசுவது நன்றாக கேட்டது. அப்பொழுது திரும்பி ராகவியை ஒரு பார்வை பார்த்த கிரிஷ் அழுத்தமாக, நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும் ஸ்ரீ, மத்தவங்களை அவமானப்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு அதோட விளைவும் தெரியணும், தயவு செஞ்சு நீ இதுல தலையிடாத என்றவன் மனதில் அன்று ராகவி வேண்டுமென்றே சிவானியின் முன்பு ஸ்ரீயை நக்கல் செய்த காட்சி வர மேலும் ரௌத்திரமாகி போனான். ஸ்ரீயோ அப்போதும் விடாது, இதுவரை பண்ணது போதும் கிரிஷ், யாருதான் தப்பு பண்றதில்ல, நாமளே எவ்வளோ பண்றோம், இதெல்லாம் பெருசு பண்ணாதடா என்று கூற அவளை பார்த்து முறைத்த Krish, wrong is wrong even if everyone is doing it Sri. அதே மாதிரி இதுவரை நம்ம யாருக்கு கெடுதல் நினைச்சிருக்கோம், சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு திரும்ப இந்த விஷயத்தை தூக்கிட்டு வந்த நடக்கிறதே வேற என்று விட்டு அவன் சென்றுவிட அவ்வளவுதான் ராகவி மொத்தமாக தன்னிலையை இழந்து விட்டாள். அதுவும் அவள் கீழாக நினைத்த ஸ்ரீ அவளுக்காக பரிந்து பேசுவதும் அவளிடம் கிரிஷ் தன்னை எதிர்த்து பேசுவதும் அக்கணம் அவளுக்கு இருந்த ஆத்திரத்தில் யாரேனும் கிரிஷையும் ஸ்ரீயையும் வெட்டி போட்டால் கூட கவலைப்பட மாட்டாள். அந்த அளவுக்கு ஆத்திரமாகி போனாள். அன்று இரவு உணவு வேலை முடிந்ததும் தன் அறைக்குள் வந்து அடைந்து கொண்ட ராகவி கார்த்திக்கிற்கு அழைத்து இன்று நடந்ததை கூறி, என்ன ப்ரோ நீங்க அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்லிட்டு இதுவரை ஒண்ணுமே பண்ணல, வெறும் வாய்ப்பேச்சுதான் நீங்க என்று அவனின் மீதும் எரிந்து விழ, ஏற்கனவே பொது பணப்புழக்கம் இல்லாது இருந்த கார்த்திக், நீ வேற ராகா, உனக்காக தான் இந்த ரிஸ்க் எடுக்கலாம்னு பார்த்தேன், ஆளு கூட பார்த்து பேசுனேன், பட் நிறைய பணம் கேக்குறாங்க, நாம காலேஜ் பசங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், போலீஸ்ல மாட்டினா அவங்களுக்கும் நாங்க லஞ்சம் கொடுக்கணும்னு சொல்றாங்க என்று கூற ராகவி, ஓ அப்போ ஒன்னும் செய்ய முடியாதா என்றவள் ஒரு முடிவுடன், எவ்வளவு ப்ரோ கேக்குறாங்க என்று கேட்க கார்த்திக், ஒரு லட்சம் கேக்குறாங்க ராகா, அதனாலதான் வேற எதுவும் ஐடியா கிடைக்குதான்னு பாக்குறேன் என்று கூற ராகவி, ஐயோ அவ்வளவா? ஆனா எனக்கு உடனே வேலை ஆகணுமே ப்ரோ, ஏதாவது பண்ணுங்க என்று நச்சரிக்க கார்த்திக், ஏதாவதா? நான் போயிட்டு அதுக்கு யாரோட கழுத்துல இருந்து செயின் தான் அறுத்துக்கிட்டு வரணும் என்று விட்டு லேசாக சிரிக்க உடனே ராகவி, யாரோடதும் ஏன் ப்ரோ, இதுக்கெல்லாம் காரணம் என் மம்மி தானே என்றவள் மனதில் சில யோசனைகள். ஓகே ப்ரோ, நாளைக்கு பணத்தோட வரேன் என்று விட்டு போனை வைத்துவிட்டு அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து யோசித்தவள் இரவு ஒரு மணிக்கு மேல் ஹாலில் இருந்த மேஜை டிராவை திறந்து அதிலிருந்து ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு பானுரேகாவின் அறைக்குள் நுழைந்தாள். கனகவேலும் பானுரேகாவும் பிபி மாத்திரையும் சுகர் மாத்திரையும் போட்டுவிட்டு அதன் விளைவால் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தனர். தடதடக்கும் தன் இதயத்தை கட்டுப்படுத்தியபடி மெல்ல பூனை நடையிட்டு பானுரேகாவின் தலைக்கு அருகில் சென்ற ராகவி மெல்ல பானுரேகாவை முதலில் அசைத்து பார்த்தாள். அவரிடம் ஒரு அசைவும் இல்லை. உடனே தன் இடுப்பில் சொருகியிருந்த கட்டரை வெளியே எடுத்தவள் பானுரேகாவின் கழுத்தில் இருந்த பதிமூன்று சவரன் தாலி கொடியை மெல்ல அறுத்து கையில் எடுத்துக்கொண்டு மீண்டும் பூனை போல் நடந்து வெளிவந்தவள் கட்டரை அதனிடத்தில் வைத்துவிட்டு தன் அறைக்குள் புகுந்து கொண்டாள். மறுநாள் காலை எப்பொழுதும் போல் எழுந்த பானுரேகா முதலில் தாலிக்கொடி இல்லாததை உணரவே இல்லை. காஃபி குடித்து முடித்து குளிக்க சென்றவர் அப்பொழுதுதான் கழுத்தில் தாலி செயின் இல்லாததை கவனித்து பதறி வெளிவந்து தேட கனகவேல், எங்கேயும் கழட்டி வச்சிருப்ப பானு என்று கூற பானுரேகாவோ, இல்லைங்க, ராத்திரி போட்டிருந்த ஞாபகம்தான், அதுல இருந்து மஞ்சள் கயிறு கொஞ்சம் நஞ்சு இருந்துச்சு, மாத்தணும்னு நினைச்சேன், அப்படியே அறுந்து விழுந்திருந்தாலும் தெரியாம போகாதுங்க, எவ்வளவு கனம் என்றவருக்கும் பயங்கர குழப்பம். ஒருவேளை எங்கேயும் கழட்டி வச்சுட்டேனோ தெரியலையே, கடவுளே, சரடு பதிமூணு பவுன், ஒரு கல் ஒரு ஏழு எட்டு பவுன் இருக்குமே என்று ஒரு இடம் விடாது தேடியவர் ராகவியிடம் சொல்ல, நேத்து டின்னர் அப்ப உன் கழுத்துல பார்த்த ஞாபகம் இல்ல மம்மி, எங்கேயும் இங்கத்தான் கழட்டி வச்சிருப்பீங்க, தேடி பாருங்க. இன்னைக்கு எனக்கு காலேஜ்ல ஒரு முக்கியமான அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ணணும், கிடைக்கலன்னா சாயங்காலம் வந்து உங்க கூட தேடுறேன் என்று விட்டு காலேஜுக்கு கிளம்பி விட்டாள். பானுரேகாவோ தேடி தேடி பார்த்துவிட்டு இறுதியில் வீட்டு வேலை செய்யும் பெண்மணி மீது போலீசில் புகார் அளித்து விட்டார். இங்கு காலேஜ் வந்த ராகவி சங்கிலியை கார்த்திகிடம் கொடுக்க அவன் வேண்டுமென்றே, ஐயோ ராகா என்ன இது, இது ரொம்ப தப்பு, முதல்ல உங்க அம்மா கிட்ட எடுத்துட்டு போய் கொடு என்று கூற ராகவியோ, ப்ரோ இனி எடுத்துட்டு எல்லாம் போக முடியாது, நீங்க நம்ம வேலையை சீக்கிரம் முடிக்க பாருங்க, எங்க அம்மா கிட்ட லாக்கர் நிறைய அவ்வளோ நகை இருக்கு என்றிட கார்த்திக், சரி ராகா நான் பாக்குறேன், முதல்ல இதை எங்க விற்கலாம்னு பார்க்கணும், ஒரு பத்து நாளைக்குள்ள முடிச்சிடுறேன் என்று விட்டு கையில் கிடைத்த ஜாக்பாட்டுடன் பறந்து விட்டான்.
கலைவாணனும் பொறுப்பேற்ற ஒரே மாதத்தில் முன்னாள் அமைச்சர் அருணாச்சலம் பாலில் தண்ணீர் கலந்தது முதல் பாலில் இருந்த கொழுப்பை பிரித்தெடுத்து தனியார் சீஸ் மற்றும் வெண்ணெய் செய்யும் நிறுவனங்களுக்கு விற்றது வரை தோண்டி தகவல்களை எடுத்தவர் அதை மறைக்க அருணாச்சலம் பாலில் மெலமைன், யூரியா, காஸ்டிக் சோடா மற்றும் ஃபார்மலின் போன்ற உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுப் பொருட்களையும் கலந்து இருப்பதை ஆதாரங்களுடன் நிரூபித்துவிட அருணாச்சலத்தின் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. நீதிமன்றத்தில் பெரும் தொகையை அபராதமாக கட்ட சொன்னவர்கள் அரசாங்கத்திற்கு எதிராக சேர்ந்த அவரின் சொத்துக்களையும் ஜப்தி செய்துவிட்டு ஆயுள் தண்டனையும் வழங்கிவிட இத்தனை காலமும் ராஜாவாக அதிகாரத்துடனும் பெரும் பணத்துடனும் சுற்றித் திரிந்த அருணாச்சலத்தின் மகன் ஜெயச்சந்திரன் வெறிப்பிடித்த மிருகமானான். டே கலைவாணன், உன்னை விடமாட்டேன்டா. இத்தனை வருஷ சாம்ராஜ்யத்தை நிமிஷத்துல அழிச்ச ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டல, ஊரே உன்னை பார்த்து காரி துப்பும்டா என்றவன் கார்த்திக்கிற்கு போன் செய்து, டே மச்சி, ரொம்ப ப்ரெஷரா இருக்குடா, மண்டைய வெடிச்சிடும் போல, எதுவும் ஏற்பாடு பண்ணுடா, எல்லாத்தையும் நான் மறக்கணும் என்று புலம்ப சுஷ்மாவுடன் அங்கு வந்து சேர்ந்தான் கார்த்திக். இரவு முழுக்க அவர்களின் ஆட்சி நடந்து முடிய காலை கார்த்திக், டே மச்சி, நான் செம பிளான் வச்சிருக்கேன்டா என்றவன் தன் முழு பிளானையும் கூறி, ஒரே கல்லுதான் மச்சி, பட் விழப்போறது பல கனி, கலைவாணன், அந்த பொண்ணு ஸ்ரீவழி, அடுத்து எக்ஸ்ட்ரா பெட்டா அந்த ராகவி என்று கூற ஜெயா, இதை மட்டும் எப்படியாவது முடிடா, ஊட்டில இருக்கிற எஸ்டேட் பங்களாவை உன் பேர்ல நான் மாத்தி விட்டுடுறேன் என்று கூற பங்களா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணு மச்சி என்று விட்டு கார்த்திக் கிளம்பி விட்டான். இன்னும் திருமணத்திற்கு பத்து நாட்கள் தான் இருந்தது. கலைவாணன் முதலமைச்சரிடம் ஆரியனின் திருமண விஷயம் கூறி அவ்வேலையை பார்க்க அனுமதி பெற்றுக்கொண்டு செங்கல்பட்டு வந்து சேர்ந்தார். கலைவாணன் வந்ததும் பைரவியும் அவரும் நெருங்கிய சொந்தங்கள் வீட்டிற்கு சென்று புது துணிமணிகளுடன் அழைப்புதலை கொடுத்து அழைத்துவிட்டு வந்தனர். அன்று மாலை ஸ்ரீயின் வீட்டிற்கு சென்ற பைரவியும் கலைவாணனும் ஆரியனின் திருமண பத்திரிகை அரும்பொறையனிடம் கொடுத்து முறைப்படி அழைத்தனர். அப்பொழுது பைரவி, கல்யாணத்துக்கு கண்டிப்பா முன்னாடியே லீவ் சொல்லிட்டு ஸ்ரீகுட்டிய கூட்டிட்டு வந்துடுங்கண்ணா, மூணாவது மனுஷங்க மாதிரி விசேஷ நேரத்துல வரக்கூடாது சொல்லிட்டேன், எல்லாருக்கும் தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு என்றவர் ஸ்ரீயின் கையில் ஒரு பெரிய கவரை கொடுத்து, உனக்கும் அண்ணனுக்கும் இதுல ட்ரெஸ் இருக்கு குட்டிமா என்று கூற அரும்பொறையன், எதுக்குமா பைரவி இவ்வளோ செலவு என்று கேட்க பைரவியோ, என்ன நான் பேச்சது, செலவு அது இதுன்னு, ஸ்ரீகுட்டிய நான் என் பொண்ணாதான் பாக்குறேன் என்றவர் ஸ்ரீயிடம், உனக்கு பிடிச்ச கல்லில் தான் வாங்கியிருக்கேன் ஸ்ரீமா, டெய்லர் கிட்ட நாளைக்கே தைக்க கொடுத்துடு சரியா என்று விட்டு மீண்டும் ஒரு முறை அழைத்து விட்டு கிளம்பினார். ஸ்ரீ கவரை பிரித்து பார்க்க அதில் அவளுக்கு பன்னீர் ரோஜா வண்ணத்தில் லைட் வெயிட் பட்டு புடவை ஒன்றும் பிங்க் நிறத்தில் லெகங்கா ஒன்றும் இருந்தது. அதை பார்த்த அரும்புரையன், விலை ரொம்ப கூட இருக்கும் போலேயே பாப்பா என்று விசாரிக்க ஸ்ரீயோ தெரியலையேப்பா என்று கூற அரும்பொறையன், சரி பாப்பா, நாளைக்கு நாம இதை தைக்க கொடுத்துட்டு அப்படியே ஜிஆர்டி போயிட்டு ஆரியன் தம்பிக்கே ஒரு கைச்செயின் கல்யாணத்துக்கு கொடுக்க வாங்கிட்டு வந்துடலாம். இப்ப எல்லாத்தையும் உள்ள பீரோவுல பத்திரமா வேமா என்று விட்டு செல்ல அறைக்குள் வந்த ஸ்ரீ பீரோவின் கதவில் பதிந்திருந்த கண்ணாடியின் முன்பு நின்று அந்த ரோஜா நிற புடவையை எடுத்து தன்மேல் போட்டு அப்படியும் இப்படியும் பார்த்து, அத்தனா அத்தை தான் எனக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கிட்டு வந்திருக்காங்க. மூலவிங்கி கல்யாணத்துல இதை கட்டிக்கிட்டு சும்மா ஒரு கலக்கு கலக்கணும். நாளைக்கே அப்பா கூட போகும்போது இதுக்கு மேட்சா பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரணும் என்று இப்பொழுதிருந்தே ஆரியனின் திருமணத்திற்கு செல்ல கனவு காண தொடங்கினாள். அன்று சனிக்கிழமை காலை கிரிக்கெட் கிரவுண்டிற்கு சென்ற கிருஷவ் மதியம் மூன்று மணிக்கு மேல்தான் வீடு திரும்பினான். வந்தவன் முதலில் ஸ்ரீக்கு போன் போட்டு, நாலரைக்கு வந்துடுவேன் ஸ்ரீ, ரெடியாரு என்று விட்டு வைத்தவன் குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். அடுத்த ஒரு வாரத்திற்கு கிருஷவ் காலேஜுக்கு லீவ் சொல்லிவிட்டான். பொங்கல் வைப்பது, பந்தக்கால் நடுவது, நலுங்கு போன்ற சடங்குகளை முடித்துவிட்டு அனைவரும் குலதெய்வ கோவிலில் திருமணம் என்பதால் நான்கு தினங்களுக்கு முன்பு அங்கு சென்று விடுவதாக முடிவானது. மறுநாளில் இருந்தே நெருங்கிய உறவினர்கள் வீட்டிற்கு வர தொடங்கி விடுவார்கள் என்பதால் கிருஷவ் அன்று மாலை நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும் ட்ரீட் கொடுப்பதற்கு ஆரியனிடம் கூறி தேனாம்பேட்டையில் உள்ள ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் முன்பதிவு செய்திருந்தான். அங்கு செல்லத்தான் தயாராகி கொண்டிருந்தான். அதே நேரம் இங்கு அலுவலகத்தில் இருந்த ஆரியனும் அடுத்த பத்து நாட்களுக்கு தன் அலுவலகத்தில் அனைத்து வேலைகளும் பக்காவாக அவன் இல்லாத நேரத்திலும் நடக்க தயார்படுத்தி வைத்து விட்டான். முன்பே ஆயில் மில்லிலும் இதேபோல் அவர்கள் இல்லாது இயங்க மேனேஜர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து தயார்படுத்திவிட்டு இருந்தான். கடந்த ஒரு மாதமும் ரன்னிங் ரேஸில் ஓடுவது போல் ஓடிக்கொண்டிருந்தவன் சற்று நிம்மதியாகி அன்றுதான் மூச்சே விட்டான். சிவானியும் மும்பையில் இருந்து திரும்பிவிட்டிருந்தாள். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அனைவருக்கும் விடுமுறை. நீண்ட தினங்களுக்கு பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸாக அலுவலக நாற்காலியில் சுழன்ற ஆரியனுக்கு சிவானியின் ஞாபகம் வந்தது. உடன் இறுதியாக நடந்த வாக்குவாதமும். பாவம், அன்னைக்கு ரொம்ப பயந்துட்டா என்று நினைத்தவனுக்கு இப்பொழுதெல்லாம் நாகரிகம் என்ற பெயரில் pre wedding shoot, post wedding shoot என்று பல வைத்து அதிலும் அதில் நான்கு சுவருக்குள் நடக்கும் அனைத்தையும் பலருக்கு மத்தியில் நிற்க வைத்து செய்ய சொல்லி அக்காட்சிகளை படமாக்கி உலகத்திற்கே வேறு ஒளிபரப்பி கப்பல் கோல்ஸ் என்னும் ட்ரெண்டை கிளப்பிவிட்டு அழகான தருணங்களையும் அதில் வெளிப்படும் பிரத்யேகமான உணர்வுகளையும் அழித்து விடுகின்றனர் என்றுதான் அவனுக்கு தோன்றியது. ஆனால் சிவானி சொன்னதும் புரிந்து கொண்டு அதெல்லாம் வேண்டாம் என்று விட்டதில் அவனுக்கு பெரும் மகிழ்ச்சி. நல்ல புரிதல் என்று நினைத்தான். அதைத் தொடர்ந்து அவன் மனதில் முதல் முறை திருமணம் பற்றிய எண்ணங்கள். அதன் விளைவாக அன்று மாலை அவனின் கார் நேராக டி நகரில் உள்ள சிவானியின் she boutique நோக்கி பறந்தது. முதலில் அவளுக்கு அழைக்கலாம் என்று நினைத்தவன் பிறகு வேண்டாம், சர்ப்ரைஸாக இருக்கட்டும் என்று விட்டுவிட்டான். செல்லும் வழியிலே டி நகரிலேயே அவன் எப்பொழுதும் தொழில் தொடர்பான நட்புகளுக்கு கொடுக்க பூங்கொத்து வாங்கும் மிகவும் பிரபலமான கடையின் முன்பு தன் காரை நிறுத்தியவன் வேக நடையிட்டு உள்ளே சென்றான்.
உள்ளே சென்றவன் தன் வாழ்நாளில் முதல் முறை சிவப்பு நிற ரோஜாக்கள் அடங்கிய பூங்கொத்தை வாங்கியிருந்தான். அதே நேரம் அங்கு தேனாம்பேட்டையில் ஹோட்டலின் வாசலில் ஸ்ரீயுடன் தங்களின் காரில் இருந்து இறங்கிய கிரிஷவ் டிரைவரிடம் காசை கொடுத்து, நீங்க எங்கேயே சாப்பிட்டு வெயிட் பண்ணுங்க அங்கிள், நான் ட்ரீட் முடிஞ்சதும் கால் பண்றேன், அப்ப வாங்க என்றவன் ஸ்ரீயின் கையை பிடித்தபடி படியேறினான். அதே நேரம் அந்த ஹோட்டலில் உள்ளே நான்கு பேரும் வெளியே நான்கு பேரும் இவர்களை தூக்குவதற்கான நேரம் பார்த்து காத்திருந்தனர். கையில் பொக்கேவுடன் பொட்டிக்குள் நுழைந்த ஆரியன் சிவானியை தேட அவள் அங்கு இல்லை. வெளியே வந்து தன் காரில் அமர்ந்தவன் சிவானிக்கு போன் போட்டான். ரிங் முழுதாக சென்று முடியும் தருவாயில் அட்டன் செய்யப்பட்டது. எடுத்ததும் சிவானி, ஹலோ ஆரியன், சொல்லுங்க, என்ன இந்த நேரத்துல என்று கேட்க ஆரியன், எங்க இருக்க சிவானி நான் என்று அவன் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே இடையிட்ட சிவானி, ஒரு முக்கியமான விஐபி கஸ்டமர் பொட்டிக் வந்திருக்காங்க ஆரியன், பெரிய ப்ராஜெக்ட், அது விஷயமா பேசிட்டு இருக்கேன், கொஞ்சம் பிஸி, அப்புறம் பேசவா என்றாள் பரபரப்பான குரலில். மறுகணம் ஆரியனின் கை ஸ்டியரிங் வீலை அழுந்த பற்றியது. சாரி கம் அகைன் என்றான் மிக மிக அழுத்தமாக. மீண்டும் சிவானி, நான் கொஞ்சம் பிஸி ஆரியன் என்று மீண்டும் முதலில் சொன்னதையே திரும்ப சொல்ல, ஓகே என்று ஆரியன் பட்டென போனை வைத்து விட்டான். அங்கு சிவானி, மேரேஜுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு, எப்படியாவது இதே மாதிரி ஓட்டிடணும் என்று நினைத்தபடி இருக்க மறுகணம் அவளின் போன் மீண்டும் அடிக்க ஆரம்பித்தது. பொட்டிக்கின் முக்கிய உதவியாளரிடமிருந்து போன் என்றவள் போனை எடுத்து ஹலோ என்று கூற அப்புறம் இருந்த அப்பெண், ma'am, Aryan imports and exports limited company M D mister Aryan Mahadev வந்திருக்காங்க மேம், அவருக்கு உங்களை பார்க்கணுமாம் என்று கூற மறு வினாடி சிவானிக்கு மாரடைப்பு வருவது போல் இருந்தது. அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. திருடனுக்கு தேள் கொட்டிய நிலை. ஐயோ சிவானி, இப்படி சொதப்பிட்டியே என்று தன்னை தானே திட்டிக் கொண்டவள் தன் வீட்டிலிருந்து பொட்டிக் நோக்கி அறக்க பறக்க கிளம்பினாள். அதே நேரம் அங்கு கடையை ஒரு இடம் விடாது சுற்றி பார்த்து முடித்த ஆரியனின் முகம் வெளியே பனியாகவும் உள்ளே எரிமலையுமாக பற்றி எரிந்த வண்ணம் இருந்தது. அதே நேரம் மேலோகத்தில் பால விநாயகர் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு டெலிவரி ஆகியிருந்த புத்தம் புதிய ஹெல்மெட்டை எடுத்து தன் தலையில் போட்டுக்கொண்டு அமர்ந்து கொண்டார். நாளை எப்படியும் ஸ்ரீ அவரின் மண்டையை உடைக்க ஓடி வருவாள் என்பதை அறிந்து. கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்துவிடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டிருக்கிறார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். நன்றி.